ஹாய், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் VF Grill Chicken owner கதைக்கிறேன். இந்த RK CCTV camera சம்மந்தமாக உங்களோட கதைக்க போகிறேன். எப்படின்னு சொன்னால், இங்கே வடமராட்சியில் எங்களுக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டான்னு சொன்னால் அவங்க தான். அப்படி அதை எதை வச்சு சொல்கிறோன்னு சொன்னால், ஒரே நாளில் எங்களுக்கு ஒரு 15 கேமராவை கொண்டு ஃபிட் பண்ணி செஞ்சு தந்திருக்காங்க. நல்ல ஹை குவாலிட்டி, நல்ல ஒரு தரமான ஒரு வேலைக்காரர். நல்ல எனக்கு தெரிஞ்சு நான் 27 வருஷம் பிஸ்னஸில் இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் இப்படி ஒரு வேலைக்காரரை பார்க்கல. நீங்கள் அப்படி உங்களுக்கு அப்படி ஒரு தேவை இருந்தால் RK CCTV நிறுவனத்தோட தொடர்பு கொண்டு உங்களோட வீடுகளுக்கோ சரி, நிறுவனத்துக்கோ சரி, உங்களோட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கோ சரி, இந்த கேமராவில் பூட்டி நீங்கள் அதற்கான பலனை அனுபவிக்கலாம்னு நான் எதிர்பார்க்கிறேன். அது உங்களுக்கு நல்ல மண்ணு என்ற ஒரு அட்வைஸ். மற்றபடி எங்களுக்கு ஓகே. நாங்கள் பூட்டி, நான் முதல்ல ஒரு கேமரா பூட்டி இருந்து, நான் வேற ஒரு கம்பெனியால் இருந்து அது எனக்கு திருப்தி படையலை. அதால் அதை நான் கலட்டிட்டு இவேண்ட கேமராவை தான் இப்போ பூட்டி வச்சிருக்கிறேன். எனக்கு என்ன 2-3 பிஸ்னஸ் நிறுவனங்கள் இருக்குது, அதுக்கும் இப்போ இவையை தான் கொண்டு செய்ய போகிறேன். நீங்கள் இவேண்ட RK CCTVயை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு எல்லாமே சரியாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வேலைக்காரன் நான் பார்த்ததுக்கு. என்னென்ன நூற்றுக்கணக்கான வேக்கர்ஸ் இருக்கணும், ஆனால் இவைய மாதிரி ஒரு வேக்கர்ஸை நான் பார்க்கல. சூப்பர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்னு சொன்னா, பருத்தித்துறையில இருக்கிற VF Grill Chicken restaurantல நிக்கிறோம். அவங்களுக்கு நாங்கள் 15 கேமரா பிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்கிறோம். 15மே ஆடியோ சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபுல் டைம் கலர் வியூல இருக்கிற கேமரா. இந்த 15 கேமராவுமே நாங்கள் ஒரே நாள்ல பிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே இவங்களுக்கு ஒரு நிறுவனம் கேமரா பிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்கு. அந்த நிறுவனத்தின் வேலையும் கேமராண்ட குவாலிட்டியும் பிடிக்காதால எங்களை அழைச்சவங்க. அதோட இவங்களோட ரெஸ்டாரண்ட் எந்த நேரம் கிரௌடா இருக்கும். இந்த கிரில் சிக்கனுக்கு இவங்களோட ரெஸ்டாரண்ட் செம ஃபேமஸ், அவ்வளவு டேஸ்டியா இருக்கும். அப்ப அந்த இடத்துல நாங்கள் வேலை செய்யறது மிக சிரமமானது. அதோடையும் அவங்களுடைய பிசினஸை நாங்க குழப்புற மாதிரியும் போயிடும். ஒரே நாள்லயே வேலையை முடிச்சு கொடுத்துட்டோம். கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பி. இதை போல உங்களுடைய வியாபார தளங்களுக்கும் கேமரா பிக்ஸ் பண்ண வேணும் என்று சொன்னால் பருத்தித்துறையா இருந்தாலும் சரி, நெல்லியடியா இருந்தாலும் சரி, அழையுங்கள் RK CCTVக்கு. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு 2 வருட உத்தரவாதமும் 2 வருட இலவச பராமரிப்பும் வழங்குகின்றோம்.
RKCCTV.